ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் மளிகை சாமான் பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. மளிகை சாமான் பொருட்களா இல்லை மசாலா பொருட்களான்னு தெரியல. ஏன்னா வாங்கினது ஃபுல்லும் மசாலா செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இந்த தட்டைப்பயிறு, கருப்பு சுண்டல், இது மூக்குக்கடலை, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு தடவை வாங்கிட்டாக்கா அது 6 மாதத்துக்கு வரும். எல்லாத்துலேயுமே ஒரு கால் கால் கிலோ நவதானியங்கள்னு சொல்லலாம். கால் கிலோ வாங்கிட்டாக்கா அது ஒரு 6 மாதத்துக்குமே வரும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நம்ம வெயிலில் காய வைக்காமல் சூடு பண்ணி வச்சுட்டாக்காவே நல்லாயிருக்கும். இன்னும் அதெல்லாம் எங்கே இருக்குது. இந்த மாதத்துக்கு எப்படி வரும் அந்த வீடியோ போட்டு கூட இப்போ ஒரு 5 மாதம் ஆச்சு. ஸோ அதனால் இது வந்து மசாலா பொடி தான் இப்போல்லாம் முடிஞ்சு போச்சு. அது தயாரிக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் மெயினாக எல்லாமே வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மெட்டீரியல் எங்கள் வீட்டில் மாறும். ஒரே மாதிரி எல்லா பொருட்களும் வாங்குறது இல்லை. இந்த மாதம் இந்த மசாலா பொடியெல்லாம் இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு வரும். அடுத்த மாதம் நாங்கள் இந்த மாதிரி தானிய வகைகள், வீட்டுக்கு சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வாங்கிடுவேன். இப்படி ஒவ்வொரு மாதம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து ஆயிலு, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அதுக்கப்புறமா கறி மசாலா பாக்கெட்டில் இருக்கிற கறி மசாலா, சாம்பார் பொடி, மஞ்சள்தூள், சாம்பிராணி எல்லாமே வாங்கியாச்சு. இது வந்து வடகம். வடகம் எங்கள் வீட்டில் போடுற பழக்கம் இல்லை. அதனால் இது கடையில் தான் வாங்கினேன். கடையில் வந்து இந்த கடையில் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அதிகமாக இந்த கடுகு, அதுக்கப்புறமா சீரகம், வெந்தயம்லாம் இருக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். வீட்டில் தயாரிக்கிற வடகம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது அவ்வளோவா இல்லை. சரி, இருந்தாலும் இந்த கடையில் கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் நான் இப்படி தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே மளிகை சாமான் வாங்குறதா இருந்தால் கல் உப்பு கண்டிப்பாக வாங்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. கல் உப்பு மஞ்சளும் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம மாதம் மளிகை சாமான் வாங்கக்குள்ளே நீங்கள் வாங்கணும். ரொம்ப நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் கல் உப்பு வாங்கியிருக்கேன். மற்றபடி எல்லாமே மசாலா பொருள் தான். இது வந்து சுருள் பட்டை சொன்னீங்களா, கறி மசாலாலாம் இப்போ ரெடி பண்ணணும். என்ன தான் பாக்கெட் மசாலா யூஸ் பண்ணாலும் நான் வீட்டில் அந்த கறி மசாலா இதெல்லாம் செஞ்சிடுவேன். கூட்டு பவுட்ரு, ரசப்பொடி இது எல்லாமே செய்கிறனால ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறமா இந்த சுருள் பட்டை, மராட்டி முக்கு இது தான் அதிகமாக வாங்கியிருக்கேன். இது வந்து கடல் பாசி. இது நான் கொஞ்சமாக தான் வாங்குவேன். இந்த தடவை ஒரு பாக்கெட்டே வாங்கியாச்சு. ஒரு வருஷத்துக்கு கவலை இல்லை. அந்த சுருள் பட்டை வந்து விலை அதிகம். ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்ட்ராங் ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் கூட போதும். இந்த மாதிரி மசாலாலாம் இது பண்ணி வைக்கக்குள்ளே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரியாணிக்கெலாம் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை சொல்ல வேண்டியதே இல்லை. தினைக்கும் சட்னி, சாம்பார், தோசைன்ட்டு செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை மெயினாக வேணும். மராட்டி மொக்கு, மிளகு, இது எல்லாமே இந்த கறி மசாலா, ரசப்பொடி, கூட்டு பவுட்ரு, இதுக்கு தேவையான பொருட்கள் தான் இந்த மாதம் நான் அதிகமாக வாங்கியிருக்கேன். அது ஒரு 3-4 மாதத்துக்கு வரும். வேர்க்கடலை சட்னி தயார் பண்ணுறதுக்கு. இதுதான் இந்த மாதத்துக்கான அதிகப்படியான சாம்பார். ராஜ்மா இதெல்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்திலாம் சுடக்குள்ளே செய்யலாம். அதனால் இந்த தடவை இது வாங்கியாச்சு.
கடலெண்ணெய் ஊற்றி தோசை சுட்டால் தான் அவ்வளோ வாசனையாக இருக்குது. ரொம்ப வருஷம் ஆச்சு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியே. ஒரே இதை நான் கேட்டு அப்புறமேட்டு வாங்கிட்டு வந்தேன். தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை ஊற்றி சுட்டால் தான் அந்த வாசனையே அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால் வாங்கியிருக்கேன். நெய் 1/2 கிலோ நெய். இதுவும் இந்த தடவை தாங்க அதிகமாக வாங்கியிருக்கேன். எப்பயுமே சின்ன டப்பா தான் வாங்கிட்டு வருவோம். இந்த தடவை பெருசாக வேணும்னு சொல்லி 1/2 கிலோ நெய் வாங்கியாச்சு. அப்பப்போ பிரியாணிக்கு எதுக்கெல்லாம் தேவைப்பட்டுகிட்டே இருக்குது, சாம்பார் சாதத்துக்கு இதுக்கெல்லாம். இதுதான் இந்த மாதத்துக்கான மளிகை சாமான் எல்லாமே மசாலா பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. இது மசாலா பொடியில் 3-4 மாதத்துக்கு வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியாக இதுக்கு எல்லாமே சேர்த்து தான் அதெல்லாம் அரைச்சி இனிமேட்டு இதெல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்குன்னு எத்தனை நாள் ஆகுதோ தெரியல. எல்லாம் மசாலா பொடியெலாம் அரைச்சி வைக்கணும். இதுதான் இந்த மாதத்துக்கான மளிகை சாமான். இதுவே கிட்டத்தட்ட 25 பொருளாக 1800 ரூவா வந்துருச்சுங்க. எப்பயுமே மாதம் ஆனால் இந்த மளிகை சாமான் வாங்கினா 2000 2500. இப்போ ஒரு ஒரு மாதம் அப்படியே அதிகம் கம்மின்னு வருது. ஒரு மாதத்துக்குள்ளே தேவையான எல்லா பொருட்களும் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி இந்த பொருள் வந்து 3 மாதத்துக்கு வருது, அடுத்தது வேறு மெட்டீரியல் இப்படியே தான் வாங்குறது. அந்த மாதிரி தான் எனக்கு பழக்கமாயிடுச்சு. பாருங்கள், கரெக்டாக 25 பொருள் 1800 ரூவா போட்டிருக்கு. ஆனால் துவரம் பருப்பு 20 ரூபா இந்த மாதம் அதிகம். போன மாதம் பில்லும் நான் வச்சுருக்கேன். இந்த மாதம் வந்து துவரம் பருப்பு 20 ரூபா அதிகம். சில பொருட்கள் 5 ரூபா 2 ரூபா இப்படி கொஞ்சம் அதிகமும் கம்மியானது வந்து ஒரு 2 ரூபா 2 ரூபா 2 ரூபா தான் சில பொருட்கள் கம்மியாக இருக்குது. மற்றதெல்லாம் அப்படியே தான். இதுதாங்க இந்த மாதத்துக்கான மளிகை பொருள். இன்னும் அடுத்த மாதத்துக்கு வேறெல்லாம் வாங்கணும். Thank you friends.